திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி திருநாவுக்கரசருடைய ஆறாம் திருமுறை திருநாகேச்சரம் தலத்தில் பாடினது.
வணங்கி அவருடைய தேவாரம் ஆறாம் திருமுறை நாகேஸ்வர
ஏற்கனவே நம்ம ஐந்து பாடல்களை பாடிட்டோம். மீதமுள்ள ஐந்து பாடலை பாட போகிறோம்.
பதிக எண்
ப பதிகை எண் அறுபத்தி ஆறு, பண் திருத்தாண்டகம், ஆறாம் திருமுறை. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ரெண்டா
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதை நான் சொல்கிறத கூட ஒருத்தர் வந்து குறை குறை சொன்னார். நீங்கள் சும்மா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அதுங்காட்டியும் பாட்டை சீக்கிரமாக பாடுங்க. அவ்வளோ சீக்கிரமாக கேட்குறவர் போல் என் பாட்டை சீக்கிரமாக பாடுங்க, இதெல்லாம் சொல்லின்னுக்கிறத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு போட்டு போகலாம்ல அப்படின்றாரு.
அப்படின்னு ஒருத்தர் பார்த்தா
என்ன பண்ணுறது, என்னை போல் முண்டமாக இருந்தால் சொன்னால் தானே தெரியும். படித்தவங்களுக்கு தெரியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு.
அது தெரியும்.
படிக்காதவங்க என்ன மாதிரி இருக்கிறவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு சொன்னால் தானே தெரியும். அந்த மாதிரிலாம் ஜனங்க அப்படியே ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க.
ரொம்ப வேகமாக பேசுகிறாங்க.
அப்புறம் எப்படி அவங்க இறை வழிபாடில் ஒன்றி இருப்பாங்க? இறை வழிபாடில் ஒன்றி இருக்கணும், என்ன சொல்கிறாங்கன்றத கேட்கணும்.
பொறுமை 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 இல்லை.
என்ன அந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த நேரம் கூட பொறுத்துக்க முடியலன்னா என்ன இருக்குது? ம் கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும், கமெண்ட் பண்ணாமல் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. செய்த நன்றியை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். உங்களால் தான் நான் இன்னும் மேலே மேலே இந்த சேனல் நிலச்சி இருக்கணும்னா உங்களுடைய அன்பும் ஆதரவும் அள்ளி தந்தாதான் என்னை வச்சுருப்பாங்க, இல்லைன்னா தூக்கி அடிச்சிடுவாங்க, போட்டு பயன் இல்லாமல் போயிடும். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
துறந்தானை அறம் புரியா துரிசர் தம்மை தோத்திரங்கள் பல சொல்லி வானோர் ஏத்த நிறந்தானை நீர் நிலம் வெளிக்காற்று ஆகி நிற்பனவும் நடப்பனவும் ஆகினானை மறந்தானை தன்னினையா வஞ்சர் தம்மை அஞ்சு எழுத்தும் வாய் நவிலா வல்லோர்க்கு என்றும் சிறந்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார்
ரெண்டாவது பாகம் ஆறாவது.
நன்னெறிக்கண் சேராதாரே. பாருங்க, துறந்தானை அறம் புரியா துரிசர், அதாவது யாருக்கும் தான தர்மம் பண்ணாதவங்க
புரியா துரிசன் தர்ம துரிசன் தன்மை தோத்திரம்
அவங்கள துரிசர்ன்றார். துரிசர் தம்மை தோத்திரங்கள் பல சொல்லி வானோர் ஏத்த, அந்த தேவர்கள்லாம் பல பாடல்களை பாடுறாங்க, தோத்திரம் சொல்லி உன்னை பணியிறாங்க. நிறந்தானை நீர் நிலம் தீ வெளி காற்று ஆகிய நிற்பனவும் நடப்பனவும் ஆயினானை, எல்லாமே அவர்தான்.
தீ வெளி காற்று ஆகிய
தீயும் அவர்தான், காற்றும் அவர்தான், வெளியும் அவர்தான், அதை நிற்கிறது நடக்கிறது எல்லாமே அவர்தான் அப்படின்னு சொல்லி
வெளியே அவர் தான், தீய தீய அவர் தான், புறப்படமும்
புகழ்றாரு. மறந்தானை தன் நினையா வஞ்சர் தம்மை, அந்த நினைக்கவே மாட்டாங்க, நினைச்சாதானே அவங்க மறக்கிறதுக்கு. மறந்தானை தன் நினையா வஞ்சகர்ன்ட்டார், வஞ்சர் தம்மை அஞ்செழுத்தும் வாய் நவில வல்லோர்க்கு என்றும் சிறந்தானை திருநாகேச்சரத்து உளானை.
என்றும் சிறந்த நாகேஸ்வரத்து உளானை
இந்த அஞ்செழுத்தை யாரெல்லாம் வாய் நிறைய சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடியவர் இந்த நாகேச்சரத்தில் இருக்கிற
சிறந்தானை உளானை சேராதார் நன்னெறிக்கண்
திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதார், நல்ல நெறிக்கு போக மாட்டாங்க அப்படின்றாரு.
நன்னெறிக்கண் போராதார்
மறையானை மால்விடை ஒன்று ஊர்தி யானை மால்கடல் நஞ்சு உண்டானை வானோர் தங்கள் இறையானை என் பிறவி துயர் தீர்ப்பானை இன்னமுதை மன்னிய சீர் ஏகம்பத்தில் உறைவானை ஒருவரும் ஈங்கு அறியா வண்ணம் என் உள்ளத்துள்ளே ஒளித்து வைத்த சிறையானை திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
சேராதார்
அந்த மறையானை, மறை மறைனால பொது மறையானை மால் விடை ஒன்று ஊர்தி யானை, அந்த நந்தி மேலே நந்தி வாகனத்தில் வராரு இல்லையா, அதை சொல்கிறாரு. மால் கடல் நஞ்சு உண்டானே, அந்த மா கடல் நஞ்சு உண்டாரு.
உண்டு.
அந்த சிவபெருமான் நல்லதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு விஷத்தையும் எருக்கம்பூவையும் ஊமத்தம்பூவையும் இதெல்லாம் அவர் சொல்கிறார். உங்களுக்கெல்லாம் எது வேணாமோ அது என் கையில் கொடுத்துருங்க, நல்லதெல்லாம் நீங்கள் அனுபவிங்க. நஞ்சு உண்டானை வானோ என் வானோர் தங்கள் இறையானை என் பிறவி துயர் தீர்ப்பானை.
ஆமா.
என்னுடைய அந்த இறைவன் என்னுடைய பிறவி துயரையும் தீர்ப்பான். அந்த வானோருக்கு மட்டும் அவன் சொந்தம் இல்லை. அந்த வானோர் தங்கள் இறையானை, அந்த வானோருடைய இறையானை என்னுடைய பிறவி துயரையும் தீர்ப்பாரு. பிறவி துயர் தீர்ப்பானை இன் அமுதை மன்னிய சீர் ஏகம்பத்தில்.
துயர் தீர்
அவர் எங்கிருந்தும் வந்தவர் இல்லை, அங்கேயே இருக்கிறவர். நீங்கள் ஒவ்வொரு பதிவுலையும் பாருங்க, நம்ம திருநாவுக்கரசர் அழகாக சொல்லியிருப்பார். மதுரையில் மன்னிய அப்படின்னு சொல்லுவார். அங்கேயே இருந்தவர், வேற எங்கிருந்தும் அவரை தூக்காந்து வைக்கல. முளைத்தானை அப்படின்வார். முளைச்சான், அங்கேயே முளைச்சான். இருக்கிறவன் தான் முளைப்பான், இல்லாதவன் எங்கேருந்து முளைப்பான்? எங்கனாந்து கொண்டு வந்து போட்டா அந்த முளைத்தானை அவனுக்கு யாரும் விதை போடல, அங்கேருந்தே ஆதியும் அந்தமும் அவன்தான், அங்கேருந்தே முளைத்தானை அப்படின்வாரு. அந்த மாதிரி அங்கங்கே அந்த லிங்கம் அப்படி இருக்குதான் அப்படி சொல்லுவார்.
இன்னாமுதை மன்னிய சீர் ஏகம்
மன்னிய சீர் ஏகம்பத்தில் உறைவானை ஒருவரும் ஈங்கு அறியா வண்ணம்.
விரைவானை
பாருங்க, ஒருத்தரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒருவரும் அறியா வண்ணம் என் உள்ளத்துள்ளே ஒளித்து வைத்த, நான் ஒளிச்சு வச்சுக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அது மாதிரி திருநாவுக்கரசர் சொல்கிறார், என் உள்ளத்துள்ளே ஒளித்தானை யாருக்கும் தெரியாது. நான் என் உள்ளத்தில் ஒளிச்சு வச்சுக்கிறேன், நானும் ஒளிச்சு வச்சுக்கிறேன். எங்கள் அப்பனை இங்கேயே தான் வச்சுக்கிறேன். எங்கள் அப்பன் அப்படி சொல்லுவாங்க, சூடாக சாப்பிட்டா அவருக்கு கருக்குமோன்னு. அதெல்லாம் கிடையாது. சூடாக எங்கள் அப்பாவுக்கு என்னெல்லாம் அவர் அங்கேயே இருக்கிறார், அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் என்னெல்லாம் பிடிக்கும், அவர் இதெல்லாம் சாப்பிடுவாரா இதெல்லாம் சாப்பிடுவாரான்னு ஆசை ஆசையாக செய்து வைப்பேன் நான். அந்த மாதிரி என் உள்ளத்துள்ளே ஒளித்து வைத்த சிறையானை அவனை அங்கேயே நான் சிறை வச்சிருக்கேன்.
இறையானை
திருநாகேச்சரத்து உலானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. எய்தானை புறம் மூன்றும் இமைக்கும் போதில் விசும்பில் வருபுணலை திருவார் சென்னி பெய்தானை பிறப்பு இலியை அறத்தில் நில்லா பிரமன் தன் சிரம் ஒன்றை கரம் ஒன்றினால் கொய்தானை கூத்து ஆட வல்லான் தன்னை குறியிலா கொடியேனை அடியேனாக செய்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
புறம் மூன்றும் இமைக்கும் போதில் ஒரு விரும்பில் வரும் புனலை சென்னி பெய்தானை பிரம்மன் தன் சிரம் ஒன்றை கரம் ஒன்றினால் கொய்தானை
எய்தானை புறம் மூன்றும் எரித்தானை, புறம் மூன்றும் இமைக்கும் போதில் இரு விசும்பில் விருப்புணலை திருவார் சென்னி அப்படின்றாரு. அந்த புறம் மூன்றையும் அப்படி எய்து எரிச்சிட்டார். அப்படியே சிரிப்பாலேயே. இமைக்கும் போது இமைக்கும் போதில் இரு விசும்பில் அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. பெய்தானை பிறப்பு எலியை, அவருக்கு பிறப்பு கிடையாது. அறத்தில் நில்லா நியாயத்தால் நியாயம் பேசாத பிரம்மனுக்கு ஆ உனக்கும் அஞ்சு தலை எனக்கும் அஞ்சு தலை, நான் என்ன உனக்கு நிகராக இருக்கிறேன் அப்படின்னாரு. அதானே உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலையை கிள்ளிட்டார்.
நான் உன்னோட கிளிடுறேன்.
அந்த மாதிரி அதை சொல்கிறார். பிரமன் தன் சிரம் ஒன்றை கரம் ஒன்றினால் கொய்தானை கூத்து ஆட வல்லான் தன்னை, சிதம்பர நடராஜன் கூத்து ஆடுறதுக்கு வல்லான் வல்லான் தன்னை குறியிலா கொடியேனை அடியேனாக செய்தானை திருநாகேச்சரத்து உலானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
கொய்தான் கொய்தானை அடியேன்
ஆட வல்லான் தன்னை குறியிலா கொடியேனை அடியேனாக செய்தானை.
செய்தானை
அந்த சிவபெருமானுக்கு குறியிலா கொடியேனை அடியேனாக செய்தானை திருநாகேச்சரத்து உலானை. என்னையே அவனுக்கு அடியானாக்கி அடியேனாக்கினாரு. நான் குறிய குறியே இல்லாதவன், குறியிலா கொடியேன் நான். அலியானை அன்னிக்கும் அன்பால் தன்னை வான் பயிரை அப்பயிரின் வாட்டம் தீர்க்கும் துளியானை அயன்மாலும் தேடி காணா சுடரானை துரிசு அற தொண்டு பட்டார்க்கு எரியா எலியானை யாவர்க்கும் அறியான் தன்னை இன் கரும்பின் தன்னுள்ளால் இருந்த தேறல் தெளியானை திருநாகேச்சரத்து உலானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
துரிசு அறத்தொண்டு பட்டார்க்கு எலியானை இருந்த தேர்ல ஆனை சேராதார் நன்னெறிக்கண்
இந்த பாடெல்லாம் நல்லா புரியணுன்றதுக்காக தான் நிறுத்தி நான் பாடுறேன், இல்லைன்னு வச்சுங்களேன். அரியானை அன்னிக்கும் ஆண்பால் தன்னை வான் பயிரை அப்பயிரின் வாட்டம் தீர்க்கும் துளியானை அயன்மாலும் தேடி காணா சுடரானை துரிசர தொண்டு பட்டார்க்கு எலியானை யாவர்க்கும் அறியான் தன்னை இன் கரும்பின் தன்னுள்ளல் இருந்தான் இருந்த தேரல் தெளியானை திருநாகேச்சரத்து உலானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. இப்போ இந்த பாட்டை மட்டும்தான் கவனிப்பீங்க, இதில் இருக்கிற பொருளை கவனிக்க மாட்டீங்க. அலியானை அன்னிக்கும் அன்பால் தன்னை வான் பயிரை அப்பயிரின் வாட்டம் தீர்க்கும். அந்த பயிர் கூட வாட்டத்தை தீர்க்கக்கூடியவர். வான் பயிரை அப்பயிரின் வாட்டம் தீர்க்கும் துளியானை அயன் மாலும் தேடி காணா, பிரம்மாவும் திருமாலும் தேடி காணா.
தீர்க்கம் துளியானை தேடி காணா சுடரை தேடி
அப்படி அந்த சிவபெருமான சுடரானை துரிசார தொண்டு பட்டார்க்கு, யாரெல்லாம் தொண்டு செய்கிறாங்களோ அவங்களுடைய எளியானை, அவங்களுக்கெல்லாம் அவர் எளிமையானவர்.
அற்புதம் செய்த எளிய செய்கிறாங்க. எலியானை எளியவனா
யாவர்க்கும் தன்னுள்ளால் இருந்த தேரல் தெளியானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. யாரெல்லாம் தொண்டு செய்கிறாங்களோ அவங்க மனசுக்குள்ளேயே அவரை பார்க்கலாம் அப்படின்ட்டு அருமையாக சொல்கிறாரு.
எலியானை
அவர் தான் சொல்கிறாரு, நீங்கள் என்னை எங்கேயும் தேட வேணாம், உங்களுடைய உழைப்பில் நான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு, உங்களுடைய வேர்வை துளியில் நான் இருக்கிறேன் அப்படின்றாரு. சிவபெருமானுக்கு தொண்டு செய்யறதே பெரும் தொண்டாக செய்தவர் நம்ம திருநாவுக்கரசர்.
பேரரசர்
சீர்த்தானை உலகேழும் சிறந்து போற்ற சிறந்தானை நிறைந்து ஓங்கு செல்வன் தன்னை பார்த்தானை மதனவேல் பொடியாய் வீழ் பனிமதி அம் சடையானை புனிதன் தன்னை ஆர்த்தோடி மலையெடுத்த அரக்கன் அஞ்ச அருவிரலால் அடர்த்தானை அடைந்தோர் பாவம் தீர்த்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சீர்த்தானை உலகேழும் சிறந்து போற்ற, உலகேழும் சிறந்து போற்ற சிவபெருமான சிறந்தானை நிறைந்து ஓங்கும் செல்வன் தன்னை, எல்லா இடத்தையும் நிறைஞ்சிருக்கிற சிவபெருமானை பார்த்தானை மதனவேல் பொடியாய் வீழ பனிமதி அம் சடையானை புனிதன் தன்னை. அந்த மன்மதன் பார்த்தாரு.
பனிமலை
பார்த்த உடனே அவனை பொடியாக்கிட்டார்.
கொடியாய்
பொடியாய் வீழ் பனிமதி அம் சடையானை புனிதன் தன்னை ஆர்த்து ஓடி மலை எடுத்த அரக்கன்.
பனிமலை
என்னால் வந்து கும்பிட முடியாது, நான் டெய்லி வர முடியாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் அந்த கைலாய மலையை அலேக்கா தூக்கி போய் நம்ம அங்கே எடுத்து போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், ஆர்த்து ஓடி மலை எடுத்த அரக்கன் அஞ்ச அருவிரலால் அடர்த்தானை அடைந்தோர் பாவம் தீர்த்தானை.
எடுத்து எடுத்து இலங்கைக்கு தூக்கி போயிடலாம். பாவம்.
அந்த கட்டை விரல் தான் அப்படின்னாரு. அந்த கீழே மாட்டிக்கின்னு அத்தனை ஆண்டு காலம் இருந்தானா, ஐயோ அப்பா என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு.
அது ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிரம் வருஷமா
அப்போ நம்ம திருநாவுக்கரசர் தான் வாகீச முனிவராக இருந்தாராம்.
வாகீசர்
அவர் தான் மறுபிறவியில் திருநாவுக்கரசராக பிறந்தாராம்.
போன ஜென்மத்தில்
அந்த வாகீசர் தான் வந்து, ஏன்பா நீ அந்த நரம்பை இழுத்து வீணை மீட்டி பாடு அப்படின்னு உடனே கை நரம்பை இழுத்து வீணை மீட்டி பாடின பிறகு தான் அந்த இசைக்கு மயங்கி சரி போ போச்சு போடா போன்னு அந்த கட்டை விரலை அப்படி எடுத்தாராம். ஓ தப்பிச்சு ஓடினானாம். அந்த மாதிரி அப்படி ஒரு பெருமையை சொல்கிறார். அருவிரலால் அடர்த்தானை அடைந்தோர் பாவம் தீர்த்தானை திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
அவர் பாவம் அவரை கும்பிட்டோம்னா பாவம் தீர்த்தானே.
அந்த சிவபெருமானை நினச்சி வணங்கி வழிபடுறவங்களாம் சிவனுடைய திருவருளை பெறுவாங்க.
பாவம் பாவம்லாம் தீர்த்துவார்.
நினைக்காதவங்கெல்லாம் சேராதாரே, அவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. சுவாமி சண்பகாரணியர், அம்பாள் குன்றா முளைநாயகி. அருமையான இந்த ஐந்து பாடல்களை, ஐந்து எப்போ பெரிய பெரிய பாடல்கள் அதெல்லாம் பத்தும் அப்படியே தான் பாடுவேன். இவ்வளோ காலம் பாடி பாடி எல்லாம் போயினே இருக்குது வேகமாக. ஆகையினால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ நிறைய நேரம் எடுத்துக்குதுன்னுட்டு நீங்கள் பார்க்காம எல்லாத்தையும் தள்ளி விடாமல் கேட்பீங்க அப்படின்னு தான் இதெல்லாம் கொண்டு வந்து சிறுக சிறுக போடுறேன்.
பாதி பாதி பார்க்காங்க. அஞ்சு ரெண்டாவது பாகம் அஞ்சு ஆறுலேருந்து பத்து
முதல் ஐந்து பாடல்களை போன வாரம் போட்டோம். இப்போ இந்த திருநாவுக்கரசர் முறை வரும்போது இந்த ஐந்து பாடல்களையும் இப்போ போட்டிருக்கோம்.
பாடல்கள், மொத்தம் பத்து பாடல்.
இதையெல்லாம் கேட்டு கண்ணுற்று சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருநாவுக்கரசருடைய பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விஷயம்.
திருவடிகளை
ஏன்னா சிவபெருமானுக்கு தொண்டு ஒன்று தான் செய்தார், வேற ஒன்றும் அவர் செய்யலை. அவர் ஒன்றும் கோயில் கட்டலை, அங்கங்கே பெரிய பெரிய மாளிகை எழுப்பலை, ஒன்றும் பண்ணலை, அன்னதானம் வைக்கலை, எதுவும் பண்ணலை. இவர் பண்ணுற தொண்டை பார்த்து அப்பூதி அடிகள் இவருக்கு தொண்டு செய்தார் இவருடைய பேரில்.
பேர்ல அவரெல்லாம் நாயன்மார்கள்
இவர் அந்த திங்களூர் தலத்துக்கு போனால் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் பாடசாலை எல்லாமே திருநாவுக்கரசர்னுக்குது.
பள்ளி பாடசாலை பக்கத்துலேயே
யார் இது இருக்காங்க எல்லாமும் மண்டபத்தில் என் பேர் எல்லாரும் இப்படி வச்சுருக்காங்களே, இந்த அந்த திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் இது மாதிரிலாம் வச்சுக்கிறது யார் அப்படின்ட்டு அந்த ஊர்க்காரங்களை விசாரிக்கிறாரு.
மண்டபம், அன்னதான கூடம்,
அப்பூதி அடிகள்னு அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அங்கே வீட்டு திண்ணையில் போய் உக்காந்துக்கின்னு உட்காந்துருக்கிறாரு. அப்போ சிவபெருமான் இது அப்பூதி அடிகள் வந்து விசாரிக்கிறார், நீங்கள் யார், என்ன இங்கே வந்து திண்ணையில் உட்காந்துருக்கீங்க ஐயா அப்படின்னுட்டு கேட்ட உடனே, நான் ஒரு வழி போக்குங்க, இப்படி வந்தேன், இப்படி திண்ணையில் உட்காந்தேன். இந்த திருநாவுக்கரசர்னு தண்ணி பந்தல் பாடசாலை இந்த மாதிரி எல்லாம் வச்சு நடத்துகிறீங்களே, அன்னதான மண்டபம் இப்படி எல்லாம் பண்ணுறீங்களே, அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு.
மண்டபம், அன்னதான மண்டபம்
என்ன அப்படியே இதுவாக கேட்குறீங்க, அவர் பெரிய அடியார் அப்படின்னு சொன்னோன்னே, அவனை முன்ன பின்ன பார்த்துக்கிறீங்களா?
தெரியுமா?
நான் பார்த்ததில்ல, அவருடைய பெருமையை கேட்டே நாங்கள் இது மாதிரிலாம் வச்சுருக்குறோம் அப்படின்னோடனே, என்னங்க இது யாருன்னு தெரியாதே அவ்வளோ.
நீங்கள் வயசில் பெரியவங்களாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா உங்களை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உங்களுக்கு என்ன தெரியும்னு அவரை பற்றி பேசுகிறீங்க. எப்பா இவ்வளோ பெருமையெல்லாம் பேசுறியா, அந்த நான் தான் பாடினேன். ஐயோ சாஷ்டாங்கமாக விழுந்து அப்பூதி அடிகள் வணங்கி, ஐயா நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னோடனே பிள்ளைக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய பிள்ளைக்கு இளைய திருநாவுக்கரசு, மனைவிக்கு அவங்க பேரை சொல்லி அவங்களும் திருநாவுக்கரசு அப்படின்னு மாட்டு குடும்பம் திருநாவுக்கரசுன்னு அவருடைய பெருமையை பேசி வாழ்ந்தாங்க.
அடுத்து ரெண்டாவது மாட்டுக்கு மாடு மாடு கண்ணுக்குட்டியே அது.
அந்த அடியாருக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிற மாதிரி அந்த அடியார் திருநாவுக்கரசரை அடியார் அவரோட அவருடைய திருவடியை பணிஞ்ச அப்பூதி அடிகள் சிவபெருமானுடைய திருவருளை பெற்றார்.
அவரும் நாயன்மார்கள்.
அவரும் நாயன்மார் வரிசையில் வந்துட்டார். அந்த மாதிரி அடியார் பெருமையை பேசுறதே நம்மளுக்கு செல்வ செழிப்பையும் தனதானியத்தையும் ஆயுள் விருத்தியையும் தரக்கூடியது. ஆகையினால சிவபெருமானை நேரடியாக என்னால் தொழ முடியல, அப்படியே தொடச்சிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அடியார் பெருமையை தெரிஞ்சுக்கணும். இந்த அறுபத்தி மூன்று அடியார்களும் அப்படி இறைவனுக்காக தொண்டு செய்தவங்க. இவங்களையெல்லாம் பாடி பணிஞ்சாலே அதை தான் சொல்லியிருக்காங்க, அடியார் பெருமையை பாடுங்க, அடியாருக்கும் அடியாராக இருங்க அப்படின்னுட்டு. அந்த அடியார்களை எல்லாம் பாடி பணிஞ்சு கேட்டு உங்களுடைய மனசில் அதே நினப்பாக இருந்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருவருள் சீக்கிரமாக கிடைக்கும்.
திருவரு பேர பேரல்ல.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரசர்.
Thiru naukkarasar திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.